2027 வரையும் இந்த பதவி டேர்மை முடிச்சுட்டு தான் நான் போவேன் அப்படின்னு சொன்ன vice president all of the night டக்குன்னு வந்து ரிசைன் பண்றாரு அப்படின்னா என்ன அப்படின்றது யாருக்குமே தெரியலை. இப்பொழுது BJPலேருந்து இந்த பிஏசி மீட்டிங்கை வந்து அவாய்ட் பண்றாங்க அப்படின்னா நிச்சயமாக ஒரு ஃப்ரிக்ஷனாக தான் தெரியுது. So it is an honourable exit. Political ப்ரெஷர்னால health reasons காமிச்சு வெளில போயிட்டார் அப்படின்றத நான் பர்சனலாக நினைக்கிறேன். மறக்க வேண்டாம், 2029 தேர்தலில் 4வது முறை பிரதமர் மோடி பிரதமர் வேட்பாளராக ஏன் யோகி யூபியில் இருக்கிற எல்லா முக்கிய புள்ளிகளும் அமித்ஷா, நட்டா, மோடியை மீட் பண்ணாங்க. அண்ணாமலை அண்ணன் அவர்களுக்கு BJP ஜெனரல் செக்ரட்டரி பதவி உறுதி அப்படின்ற ஒரு விஷயம் ரொம்ப கிளியரா தெரியுது. இன்னும் 10 நாள்ல அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும். சாமானிய நேயர்களுக்கு வணக்கம். டெல்லி வட்டாரமே மிக பரபரப்பாக இருக்கு என்றே சொல்லலாம். கடந்த வாரம் வியாழக்கிழமையிலிருந்து அனைத்து பத்திரிகையாளர்களும் பாராளுமன்ற வளாகத்தை சுத்தி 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 நியூஸை வந்து சேகரிச்சுக்கிட்டே இருக்காங்க. இன்னொன்று வந்து BJP ஆஃபீஸ், அதுக்கிட்டையும் போய் வந்து நியூஸை வந்து சேகரிச்சுக்கிட்டே இருக்காங்க. என்னடா அது, ஏன் இவ்வளோ பரபரப்பாக இருக்கு, ஏதோ ஒன்று நடக்க போகுது, ஏதோ ஒன்று நடக்க போகுது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. நேற்று இரவு வந்து வைஸ் பிரசிடென்ட் தன்கர் அவர்கள் 64A, அதாவது ஹெல்த் ரீசன்ஸை காமித்து ரிசைன் பண்ணிக்கிறேன் அப்படின்றத சொல்லியிருக்காரு. முதல்ல வந்து அவருடைய ஹாப்பி ரிட்டையர்மெண்ட், அவருடைய லைஃப், அவருடைய ரிட்டையர்மெண்ட் லைஃப் வந்து ஹெல்த்தியாகவும் ப்ராஸ்பரஸாக இருக்கணும்னு சொல்லி சாமானியர்கள் சார்பாக நம்ம கேட்டுக்கொள்ளலாம். பட் ஒரு வைஸ் பிரசிடென்ட் வந்து அவரே வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் 2027 வரையும் இந்த பதவி டேர்மை முடிச்சுட்டு தான் நான் போவேன் அப்படின்னு சொன்ன vice president all of the night டக்குன்னு வந்து ரிசைன் பண்றாரு அப்படின்னா இது என்ன அப்படின்றது யாருக்குமே தெரியலை. இது மேட்டர் ஆஃப் கொஸ்டின் மார்க் தான். நிச்சயமா இது ஒரு பொலிட்டிக்கல் ப்ரெஷர் இருக்கும்னு சொல்லி அனைத்து பத்திரிகையாளரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புறாங்க அப்படின்றது தான் தெரியுது. அதோட தன்கர் அவர்கள் வந்து பிஏசி மீட்டிங், அதாவது பிஏசி மீட்டிங்கிறது வைஸ் பிரசிடென்ட் வந்து கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் வந்து 3 மினிஸ்டர்களை சூஸ் பண்ணி பண்றது. அந்த பிஏசி மீட்டிங்க்கு வந்து பாஜக தரப்பிலிருந்து அந்த அமைச்சர்கள் யாரும் வரவில்லை. ரெண்டே ரெண்டு பேர் தான் அட்டன் பண்ணியிருக்காங்க. ஒருவர் ஒரு மினிஸ்டரோட பிஏ, இன்னொருவர் டாக்டர் எல் முருகன். ஸோ இங்க வந்து ஏதோ ஒரு ஃப்ரிக்ஷன் இருக்கிறது வந்து ரொம்ப கிளியரா வந்து இந்த இடத்துல நம்ம யாரும் மறக்க வேண்டாம். தன்கர் அவர்கள் வந்து சுப்ரீம் கோர்ட்டை சேலஞ்ச் பண்ணி பல கேள்விகள் வந்து லேட்டஸ்ட்டாக வந்து ஒரு 2 மந்த்ஸ் முன்னாடி எழுப்பியிருந்தார். அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இப்பொழுது BJPலேருந்து இந்த பிஏசி மீட்டிங்கை வந்து அவாய்ட் பண்ணுறாங்க அப்படின்னா நிச்சயமாக ஒரு ஃப்ரிக்ஷனாக தான் தெரியுது. So it is an honourable exit. அதாவது BJPயை வந்து பிட்ச் பண்ணாமல் அவர் ஒரு ஹானரபிள் எக்ஸிட் பண்ணியிருக்காரு அப்படின்றது தான் பத்திரிகை வட்டாரங்கள் இந்த இடத்துல வந்து சொல்றாங்க. சரி, அவர் ஹெல்த் ட்ராக் ரெக்கார்டும் பார்க்கலாமே. என்ன சார் நெகட்டிவா பேசுறீங்க, பாசிட்டிவா எதுவும், ஐ மீன் பாசிட்டிவ் இந்த சென்ஸ் நீங்க ஏன் BJP திட்டுறீங்க, உண்மையில ஒரு ஹெல்த் ரீசன்ஸ் இருக்கான்னு கேட்டால் அதற்கும் வாய்ப்பு இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் மார்ச் வந்து எய்ம்ஸ் டெல்லியில he was admitted for 1 week and he went for a cardiac treatment அப்படின்றது சொல்றாங்க. இப்போ ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு காலேஜோட பதவியேற்பு, ஒரு யூனிவர்சிட்டியோட பதவியேற்பு விழாவுக்கு போகும்போது he fainted அப்படின்றதும் அவங்க சொல்றாங்க. ஸோ இது ஹெல்த் ரீசனாகவும் இருக்கலாம், ஆர் பொலிட்டிக்கல் ப்ரெஷராகவும் இருக்கலாம். பட் பொலிட்டிக்கல் ப்ரெஷர்னால ஹெல்த் ரீசன்ஸ் காமிச்சு வெளில போயிட்டார் அப்படின்றத நான் பர்சனலாக நினைக்கிறேன். So who will be the next vice president? இப்போ நம்ம பேசிக் கொண்டிருக்கிற நேரம் ஜேபி நட்டா அவர்கள் அவசர அவசரமாக பாராளுமன்றத்துக்குள் வந்திருக்கார். அது வந்து ஒரு முக்கியமான செய்தியாக இருக்கு. இன்னும் சிறிது நேரத்தில் மற்ற அமைச்சர்களும் வருவாங்க அப்படின்றது ரொம்ப கிளியரா தெரியுது இந்த இடத்துல. ஸோ தன்கர் அவர்கள் வெளியே சென்றது what are the opportunities open அப்படின்னா, ஒரு லாங்கஸ்ட் சர்விங் ராஜ்யசபா எம்பியை அவங்க வைஸ் பிரசிடென்டா ஆக்கலாம் அப்படின்னு சொல்லி BJP நேற்று இரவு விடிய விடிய ஒரு மீட்டிங் இது பண்ணி முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்றத சொல்லலாம். ஸோ ராஜ்யசபா சீட் வந்து ஒன்று வந்து வேக்கண்ட் ஆக போகுது, ஒன்று வந்து ஃப்ரீ ஆக போகுது. So that is highly clear cut. ரெண்டாவது விஷயம் இங்க என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ராஜ்யசபா சீட்டுக்கு பதிலாக யார் வரப்போறா அப்படின்றது ரெண்டாவது விஷயம். அந்த ராஜ்யசபா சீட்டுக்கு பதிலாக யார் வரப்போறான்னா ஒரு ஃபார்மர் ஸ்டேட் பிரசிடென்ட், அது வந்து பர்ஃபார்மிங் பர்சன் அப்படின்றாங்க. இந்த பர்ஃபார்மிங் பர்சன்னா யாருன்னா வந்து இப்போ நம்ம ஜெய்சங்கர் சார் அந்த மாதிரி ஒரு ஆள் வந்து ராஜ்யசபாக்குள்ள வரலாம், அந்த மாதிரி ஒரு நபர் வந்து ராஜ்யசபாக்குள்ள வரலாம் அப்படின்றத சொல்றாங்க. இப்போ ஃபார்மர் ஸ்டேட் பிரசிடென்ட்னா யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அண்ணாமலை அண்ணன் இருக்காங்க, கேரளா சுரேந்திரன் அவர்கள் இருக்காங்க, அப்புறம் வந்து ஸ்டேட் பிரசிடென்ட் இல்லை பட் டைகர் ராஜா சிங் பேரும் அதுல வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக வருது, அந்த பேரை கேட்டுக்கிட்டே இருக்கும் அப்படின்றத சொல்றாங்க. இது ஒரு பக்கம் இருந்தால், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா BJPயோட கட்சி தலைவர் யார் இந்த வாட்டி constitutionally who is going to lead BJP, இந்த 2029 எலெக்ஷன் வந்து BJPன்ற பார்ட்டி யார் லீட் பண்ண போறாங்க? அவர் பதவி ஏற்ற உடனேயே சந்திக்க போற தேர்தல் பல இருக்கு. பீகார் இருக்கு, யூபி இருக்கு, Tamilnadu இருக்கு, கேரளா இருக்கு. அந்த மாதிரி பல தேர்தல்களை தொடர்ந்து சந்திக்க போகிறார். அப்புறம் 2029 தேர்தல் வரையும் அவர் கண்டினியூ பண்ணணும். மறக்க வேண்டாம், 2029 தேர்தலில் 4வது முறை பிரதமர் மோடி பிரதமர் வேட்பாளராக நிறுத்தப்படுவார். அப்போ அதற்கான ஸ்ட்ராட்டஜியும் வியூகங்களும் பயங்கர பெருசா இருக்கும். என்னதான் மோடியும் அமித்ஷாவும் சேர்ந்து தான் எல்லா டிசிஷன் எடுத்தாலும் அதை ஸ்ட்ராட்டஜிக்கலாக ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு நபராக ஒருவர் தேவைப்படுவார். அந்த நபர் யார் அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு. RSS BJPயோட ஒரு சாய்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா மோடி, அமித்ஷா, மோகன் பாகவத் இவங்க 3 பேரோட காமன் சாய்ஸ்ல வர்றது ஒரே ஒருவர் தான், அவர் ராஜ்நாத் சிங். மறக்க வேண்டாம் மக்களே, 4 நாட்களாக யூபியின் முதலமைச்சர், துணை முதலமைச்சர், யூபி ஆர்கனைசிங் செக்ரட்டரி எல்லாருமே டெல்லியில தான் இருக்காங்க. சீனியர் ஓபிசி லீடர் மயூரா அவர்கள் RSS background உள்ள லீடர், அவரை கட்சி தலைவராக யூபியில எப்படி Tamilnadu நயினார் நாகேந்திரன் இருக்காரோ யூபியில் அவரை கட்சி தலைவராக ஆக்கலாம் அப்படின்ற யோசனையிலும் கட்சி இருப்பதாக தெரிகிறது. ஒருவேளை ராஜ்நாத் சிங் அவர்கள் மேலே, அதாவது டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரியை விட்டு வெளியே வந்து கட்சி தலைவர் ஆனார்னா who will be the defence மினிஸ்டர்ன்ற ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் இருக்கு. Is UP is going to change his chief minister and face the election அப்படின்ற கொஸ்டின் மார்க்கும் இருக்கு. ஏன்னா நம்மளுடைய 2024 தேர்தல் ரிசல்ட்டை பார்க்கும் பொழுது அதுல வந்து ஒரு ஆன்டி இன்கம்பன்சி ஸ்டேட்டுக்கு மேலேயும் இருக்கு. அது டபுள் ஆன்டி இன்கம்பன்சியில் வந்து அஃபெக்ட் ஆச்சு. எஸ், அதுல சில குழப்பங்கள் இருக்கு. யோகி சொன்னவர்கள் நிறுத்தல, அந்த மாதிரி பல விஷயங்கள் இருந்தாலும் அந்த ஓட்டிங் பேட்டர்னை பார்க்கும்போது அது ஒரு மிகப்பெரிய ஒரு சரிவில் இருக்கு. அந்த சரிவுக்கு சேஞ்ச் ஆஃப் ஃபேஸ் தேவைப்படுதுன்னு BJP கட்சி நினைக்குதா அப்படின்றது ஒரு கொஸ்டின் மார்க். ஏன் யோகி யூபியில் இருக்கிற எல்லா முக்கிய புள்ளிகளும் அமித்ஷா, நட்டா, மோடியை மீட் பண்ணாங்க? ஏன் ஆர்எஸ்எஸ் மோடி, அமித்ஷா அவங்களுக்கு ராஜ்நாத் சிங் வந்து ஒரு காமன் சாய்ஸாக இருக்காரு? ராஜ்நாத் சிங்கை வந்து கட்சி தலைவராக மாத்தினா யோகி டிஃபென்ஸ் மினிஸ்டர் ஆறாரா? தன்கருக்கு பதிலாக ஒரு சீனியர் மோஸ்ட் பர்சனை வந்து ராஜ்யசபா பர்சனை வந்து வைஸ் பிரசிடென்ட் ஆக்குனா அந்த பொசிஷனுக்கு யார் வரா? ஒரு விஷயம் வந்து இதுல கிளியரா தெரியுது, அண்ணாமலை அண்ணன் அவர்களுக்கு BJP ஜெனரல் செக்ரட்டரி பதவி உறுதி அப்படின்ற ஒரு விஷயம் ரொம்ப கிளியரா தெரியுது. இன்னும் 10 நாள்ல அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும். ஆனால் திரு அண்ணாமலை அண்ணன் அவர்கள் அந்த வேக்கண்டார ராஜ்யசபா சீட்ல is he going to become a Rajya Sabha MP and become a minister அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு. Again two way path open for Annamalai அப்படின்னு தான் சொல்லலாம். அடுத்த வாரம் அண்ணாமலை அவர்கள் டெல்லி டிராவல் பண்ணுவாங்க அப்படின்றதான் நமக்கு கிடைக்கிற நியூஸாகவும் இருக்கு. ஆக மொத்தத்தில் இதுதான் வந்து டெல்லி வட்டாரங்கள் கூறும் செய்தி. முதல்ல வந்து தன்கர் அவர்கள் போயிட்டாரு. அந்த இடத்துல வந்து யார் வரப்போறா? ஒரு சீனியர் மோஸ்ட் ராஜ்யசபா எம்பியை தூக்கி வைஸ் பிரசிடென்ட் ஆக்கினா அந்த ராஜ்யசபா வேக்கண்ட் ராஜ்யசபா சீட்டில் யார் வந்து உட்காருவா? மோஸ்ட்டாக சுரேந்திர சவுத்துலேருந்து இருக்கிற ஒருத்தருக்கு தான் வந்து அதிக வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. குறிப்பாக சுரேந்திரன் அவர்களுக்கும் அண்ணாமலை அவர்கள், டைகர் ராஜா சிங், இந்த 3 பேரின் பேர் வந்து அடிப்படுது. அரவிந்த் தர்மபுரி அவர்கள் பேரும் அடிப்படுது. பட் அது எவ்வளோ வைட்டலாக இருக்கும் இல்லைன்றது நிச்சயமாக தெரியல. ஸோ அது ஒன்று. இன்னொரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா வந்து டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி BJP தலைவர். ஸோ BJP தலைவரில் டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி ராஜ்நாத் சிங்கை உட்கார வச்சா அந்த பதவிக்கு யார் வருவா? ஒருவேளை யூபி முதலமைச்சர் யோகியே அந்த பதவியில் உட்கார வைக்கலாமான்னு BJP நினைக்குதா? இந்த மாதிரி பல கேள்விகள் டெல்லி வட்டாரங்களை சுற்றி சுட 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 இருக்கு அப்படின்னு தான் நம்ம பார்க்கலாம். இதற்கு மேல் இன்னும் 15 நாட்களுக்குள், that is 15 days, August 5ஆம் தேதிக்குள் புதிய தலைவர் யார் என்று தேர்ந்தெடுக்கப்படும் அப்படின்னு தான் சொல்றாங்க. இந்த புதிய தலைவரோட ரேஸ்ல ராஜ்நாத் சிங் அவர்கள் ஐடியல் சாய்ஸா இருந்தாலும் இன்னும் பல பேரோட பேர் இருக்கு. ஜென்ஸ்ல பாத்தீங்கன்னா பூபேந்திர யாதவ், தர்மேந்திர பிரதான், சிவராஜ் சிங் சௌஹான், பிடி சர்மா, அதுக்கப்புறம் வந்து பிரகலாத் ஜோஷி, அருண் சிங், தருண் சௌங், இந்த மாதிரி வந்து பல பேரோட பேர் அடிப்படுது. லேடிஸை பொறுத்தவரையும் உங்களுக்கு தெரியும், சுதா யாதவ்னு ஒரு பேர் அடிப்படுது, நிர்மலா சீதாராமன் தெரியும் எல்லாருக்கும், புரந்தேஸ்வரி அவங்களுக்கு தெரியும், வானதி ஸ்ரீனிவாசன், இவங்க 4 பேர் பேரும் அடிப்படுது. இந்த மாதிரி பல பேர்கள் அடிபட்டாலும் என்ன சொல்றாங்க டெல்லி வட்டாரங்கள் ரொம்ப கிளியரா ஒன்று சொல்றாங்க. ஒரு பேரை வந்து ஆர்எஸ்எஸ்க்கு பிடிச்சிருந்தா BJP லீடர்ஷிப் பிடிக்கல. BJP லீடர்ஷிப்னா 2 பேர்ல டாப் 2 ANB, Amit Shah, Modi, இவங்க 2 பேருக்கும் வந்து பிடிக்கல அப்படின்றது சொல்றாங்க. அதனால காமன் சாய்ஸா இந்த இடத்துல வந்து திரு ராஜ்நாத் சிங் அவர்கள் தான் இருக்கிறார் என்பது மிக தெளிவாக தெரிகிறது. ஸோ ராஜ்நாத் சிங் மாறினா டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி யார் வரப்போறா? தன்கர் மாறினதுனால ஒரு senior most MP will become vice president. அப்போ who is going to fill that Rajya Sabha position அப்படின்றது இந்த கேள்விகளோட தான் இன்றைய அரசியல் சூழ்நிலை டெல்லியில் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.